Bigg Boss fame மற்றும் பாடல் ஆசிரியரான கவிஞன் snehan அவர்கள் அவங்க ட்வின் மகள்களுடைய க்யூட்டான ஃபோட்டோஸ் இப்போ ஃபஸ்ட் டைமாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் மூலமாக snehan ரொம்ப பிரபலமானார் அவர். அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழ் சினிமாவில் 200க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்காரு. snehan அவர்கள் 7 வருஷங்களாக காதலிச்சு kannika அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. kannika அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ் நடிச்சிருக்காங்க, நிறைய படங்களையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது. அண்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான் திருமணம் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்களுக்கு இப்போ ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. அண்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக நேமும் வச்சுருக்காங்க. அண்ட் இவங்களுடைய ட்வின் பேபி கேர்ள்ஸுடைய ஃபர்ஸ்ட் டைமாக அவங்களுடைய ஃபேஸை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு ஃபோட்டோஷூட்டில் பார்த்தீங்கன்னா snehan மற்றும் kannika அவர்கள் அவங்களோட இரட்டை பெண் குழந்தைகளுடைய ஃபேஸை ரிவீல் பண்ணியிருக்காங்க. snehan kannika அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி, எங்கள் அன்புக்குரிய ஊடக நண்பர்களுக்கும் திரையுலக உறவினர்களுக்கும் வணக்கம். எங்கள் இரட்டை மகள்கள் காதல் kannika snehan, கவிதை kannika snehan இருவரையும் உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களை நேசிக்கும் உங்கள் அன்பு எங்கள் மகள்களையும் நேசிக்கட்டும். நன்றி என்றும் நட்புடன் snehan kannika அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. snehan மற்றும் kannika இவங்களுடைய ட்வின் டாட்டர்ஸ் உடைய க்யூட்டான ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.